கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரோடு இணைந்திருப்பதே வலிமை. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிரியமானவர்களே, நாம் இறைவனுடன் இணைந்து இருக்கும் பொழுது வலிமையும் ஆற்றலும் பெறுகிறோம். அவ்வாற்றல் நம் உடலை சார்ந்தவை மட்டுமல்ல, மாறாக நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை திடப்படுத்தி ஒன்றிணைத்து ஒரே பாதையில் நம்மை நடத்தக்கூடியவை, சிந்தனையை சீர்படுத்தக்கூடியவை, சோதனைகளையும் வேதனைகளையும் தாங்கும் சக்தியை கொடுக்கிறது. துன்பங்களும் துயரங்களும் சவால்களும் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது அவற்றை கண்டு ஓடி ஒளியாமல் துணிந்து சிந்திக்க உதவும் ஆற்றல் அது. நம்முடைய தடைக்கல்லை படிக்கல்லாக்குகிறது. அத்தகைய வலிமையை நாம் பெற வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி நாம் கடவுளோடு இணைந்திருப்பதே. இயேசு தந்தையோடு இருந்ததால் தான் அவரால் பல வல்ல செயல்கள் செய்ய முடிந்தது, சோதனைகளை எதிர்கொள்ள இயன்றது, நீதிக்கு குரல் கொடுக்கவும் தவறுகளை சுட்டிக்காட்டவும் ஆற்றல் கிடைத்தது. ஆம், தன்னுடைய பல வேலைகளுக்கு மத்தியிலும் இயேசு தந்தையுடன் தனிமையில் இணைந்திருந்து பணிவாழ்வுக்கு தேவையான வலிமையும் ஆற்றலையும் பெற்றார். இறைவேண்டல், இறைவார்த்தை, நற்செயல்கள் வழியாக ஆண்டவரோடு ஒன்றித்து வாழ்ந்தால் வலிமையுடையவர்களாய் வாழலாம். துன்பத்திலும் துணிந்து போராடலாம். பவுலை போன்று துணிவுடன் சாட்சிய வாழ்வு வாழலாம். அன்பு இறைவா, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய முடியும். நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பிரியாமல் உம்முடைய ஆற்றலால் இந்த உலகை ஜெயிக்க எங்களுக்கு பலன் தாரும் இறைவா. ஆமேன்.